தான். இன்னைக்கு வேணா மீடியா எத்தனை ஒன்றா மாறி இருக்கலாம், பட் எல்லாரும் என்னுடைய குடும்பம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ரங்கராஜ் சார் என்னுடைய ஃபர்ஸ்ட் படமா செகண்ட் படமான்னு ஞாபகம் இல்லை, நெஞ்சமெல்லாம் நீ, அதை நான் மறக்கவே முடியாது. அதுல நானும் கவுண்டமணியும் கவுண்டமணியும் நானும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண படம். அன்னைக்கு நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி இந்த படத்துக்கு அவர் கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவருடைய படங்கள் வந்து சாங்ஸ் டெஃபினட்டா அவருக்கு ரொம்ப லக்கு, டைட்டில் அவருக்கு ரொம்ப நல்ல லக்கு. அதே மாதிரி இந்த கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல், அதுவும் ரொம்ப அருமையான டைட்டிலா அவருக்கு அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல
சென்டர் வந்துடலாமே மேடம். சென்டர் நில்லுங்க. போதும் மேடம், போதும்.
லைட்டு கொஞ்சம் கேப் விட்டீங்க.
பின்னாடி ஒயிட் போனால் ஒயிட் போனால் லைட்டிங் தெரியும்.
வைடு போயிடலாம்.
ஆ நீங்கள் இல்லைண்ணா, இவங்க ஒயிட் போனால் லைட்டு வரும். இல்லை மாமா, நீங்கள் கிட்ட வருங்க, அப்படியே இருங்க.
கொஞ்சம் வைடு போயிடுங்க.
அப்படியே லுக்கு ரைட் டு லெஃப்ட் அப்படியே பார்த்துருங்க, எல்லாருக்கும் கிடைக்கும். ஆ இல்லை அப்படின்னு பார்த்துட்டு வந்துருங்க, எல்லாருக்குமே கிடச்சிரும். அப்படியே ஓகே, ஒன்று ஒன்று அப்படியே ஆமாண்ணா, அப்படியே கொடுத்தீங்க எல்லாருக்குமே கிடச்சிரும். ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஊர்ல இருக்கேம்மா.
எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்தப்போ எடுத்து வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? வைரல் ஆச்சு. எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்தீங்களே, அப்போ வீடியோ எடுத்து போட்டேன்.
ஆமா, அப்ப ஆமா, அந்த அது
வந்தீங்க. ஆ.
ஓகே, இந்த கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் படத்தோட ஒளிப்பதிவாளர் தாமோதரன் டி அவர்களை welcome speech கொடுக்கறதுக்காக அன்போடு அழைக்கின்றேன்.
பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸு, அதாவது அவர் ஒன்றும் ஃபாரின் கீரின் போல, ஃபாரின் போகாமையே இருக்கிற இடத்துலயே அவ்வளோ அழகா அந்த கேமராமேன் வந்து அவ்வளோ அழகா அந்த படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. ஏன்னா இப்ப தொட்டா நின்றா எல்லாமே ஃபாரின் தான்ற மாதிரி இருக்கு. ஃபாரின் தேவைதான். ஏன்னா முதல் முதல்ல போனது ஸ்ரீதர் தான் சிவந்தமன் படத்துக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது அவர் தான். ஸோ இருந்தாலும் அந்த இருக்கிற இடத்துலையும் அந்த பாட்டும் நல்லபடியா அமைஞ்சிருக்கு. ஸ்ரீகாந்தும் பூஜிதாவும் ரொம்ப அழகா அதுல நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல கண்ணுக்கு நல்ல இதுவா இருக்கு. நிஜமாவே இந்த மாதிரி படங்களை வந்து நிறைய என்கரேஜ் பண்ணணும். கொஞ்சம் பண்ணாதான் அடுத்தவங்க வரவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். இல்லை இந்த தான் ஃபார்முலா இதுதான் ஃபார்முலான்னா அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். நானே இப்ப வெளியில வந்து ஏன்னா எல்லா படங்களும் வேணும் தான், நான் வேண்டான்னு சொல்லல. நமக்கு நிச்சயமாக ஒரு மாறுதல் வேணும், நமக்கு நிறைய வித்தியாசங்கள் வேணும். ஏன்னா நிறைய அப்பதான் பாக்குறதுக்கு புதுசு புதுசா பார்க்கணுன்றாங்க. அதே நேரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் இந்த மாதிரி படங்களும் வேணும்னு சொல்றாங்க கொஞ்சம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த கலாட்டா கல்யாணம், சுமதி அண்ட் சுந்தரி டைப்ல ஒரு கலாட்டா உள்ள ஒரு படமா இருக்கு. நான் இன்னும் ஃபுல்லா பார்க்கல. என்னுடைய கேரக்டர் வந்து அந்த பூஜிதா ஹீரோயினோட பாட்டி, என்னை வச்சுதான் அவங்க பிளே பண்றாங்க. என்னை வச்சுதான் ப்ராப்ளமே. ஏன்னா என்னை வச்சுதான் சொல்லிக்கிறாங்க, நான் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதான் that is the play. So அது ரொம்ப நல்ல அழகா வந்திருக்கு. இதுக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும், உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும். மக்கள் ரசிகர்கள் எல்லாருமே தியேட்டருக்கு வந்து தயவு செய்து பார்க்கணும். அது எந்த படம்னு இல்லை, எந்த படமா இருந்தாலும் தியேட்டருக்கு கொஞ்சம் வந்து அது என்ன, நல்லா தியேட்டரு நூறாவது நாள் விழா, இருநூத்தி ஐம்பதாவது விழாலாம் நான் பார்த்திருக்கேன். நான் இப்ப தியேட்டர்ல போய் ஜனங்களோட உட்காந்து பார்க்க முடியலையேன்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மியூசிக் டைரக்டர், கேமராமேன், யார் யார் டெக்னீஷியன்ஸ் இதில் ஒர்க் பண்ணாங்களோ, ஆர்டிஸ்டோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன இந்த இதுக்கு கூப்பிட்டதுக்காக நானும் இதில் என்ன ஒரு நல்ல இதுவாக கிடைச்சிருக்கேன். எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததை ஒழுங்கா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூமா, thank you. So அடுத்ததாக சாம் சார் சொன்ன மாதிரிதான் யூடியூப் ட்ரெண்டிங் ஸ்டார் செல்லக்குட்டி, தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர் சங்க தலைவர் கே ராஜன் சார் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம். சோ இவங்களை பத்தி என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. ஏன்னா நம்ம மூணு சகாப்தமா இவங்களோட ஆக்டிங் பார்த்துட்டு இருக்கோம், இவங்களோட காமெடி பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இன்னமும் வந்து யங்ஸ்டர்ஸ் கூட ஈக்குவலா வந்து அவங்களோட டேலண்ட்டை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இன்னமும் வந்து அவ்வளவு யங்கா இருக்காங்க, ரொம்ப அழகா வந்திருக்காங்க. சச்சு அம்மா அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம். மேம் சாரோட டைலாக் இங்க நீங்க சொல்லலாம். வயசான இன்னும் உங்க ஸ்டைல் அழகு மாறவே இல்லை இல்ல?
பிரச்சனை ரவிக்குமார், ஏன்னா இது வந்து என்ன பாதி மூஞ்சி தெரியாது எனக்கு. மைக் இல்லைன்னா அதே அதே அட்ஜஸ்ட் பண்ணலாம்ல. சாரி, சும்மா தான் தெரியும்.
கொஞ்சம் சார்.
பரவாயில்ல,
உட்காந்து.
வேணாம்ப்பா, வேண்டாம் வேண்டாம். ஸோ மேடையில் இருப்பவர்களுக்கும் இருப்பவர்களுக்குன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட எனக்கு ஜூனியர் தான். ஸோ நான் வந்து எழுபது வருஷம் சினிமானுடைய சீனியர் நான். நிறைய டைரக்டர்ஸ், நிறைய கேமராமேன், நிறைய வசனகர்த்தா, நிறைய நடிகர்கள், இன்னும் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனால் சினிமா தான் என் குடும்பம். அந்த குடும்பத்தோட நான் என்னைக்குமே இருப்பேன் ஆண்டவனுடைய அருளை. நீங்க எல்லாமே என் குடும்பம் தான். இன்னைக்கு வேணா மீடியா எத்தனை ஒன்றா மாறி இருக்கலாம், பட் எல்லாரும் என்னுடைய குடும்பம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ரங்கராஜ் சார் என்னுடைய ஃபர்ஸ்ட் படமா செகண்ட் படமான்னு ஞாபகம் இல்லை, நெஞ்சமெல்லாம் நீ, அதை நான் மறக்கவே முடியாது. அதுல நானும் கவுண்டமணியும் கவுண்டமணியும் நானும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண படம். அன்னைக்கு நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி இந்த படத்துக்கு அவர் கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவருடைய படங்கள் வந்து சாங்ஸ் டெஃபினட்டா அவருக்கு ரொம்ப லக்கு, டைட்டில் அவருக்கு ரொம்ப நல்ல லக்கு. அதே மாதிரி இந்த கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல், அதுவும் ரொம்ப அருமையான டைட்டிலா அவருக்கு அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸு, அதாவது அவர் ஒன்றும் ஃபாரின் ஹெரின் போல, ஃபாரின் போகாமையே இருக்கிற இடத்துலயே அவ்வளோ அழகா அந்த கேமராமேன் வந்து அவ்வளோ அழகா அந்த படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு. ஏன்னா இப்ப தொட்டா நின்றா எல்லாமே ஃபாரின் தான்ற மாதிரி இருக்கு. ஃபாரின் தேவைதான். ஏன்னா முதல் முதல்ல போனது ஸ்ரீதர் தான், சிவந்தமன் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது அவர் தான். ஸோ இருந்தாலும் அந்த இருக்கிற இடத்துலயும் அந்த பாட்டும் நல்லபடியா அமைஞ்சிருக்கு. ஸ்ரீகாந்தும் பூஜிதாவும் ரொம்ப அழகா அதுல நல்லா பண்ணிருக்காங்க. நல்ல கண்ணுக்கு நல்ல இதுவா இருக்கு. நிஜமாவே இந்த மாதிரி படங்களை வந்து நிறைய என்கரேஜ் பண்ணணும். கொஞ்சம் பண்ணாதான் அடுத்தவங்க வரவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். இல்ல இந்த தான் ஃபார்முலா இதுதான் ஃபார்முலான்னா அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். நானே இப்ப வெளியில வந்து ஏன்னா எல்லா படங்களும் வேணும் தான், நான் வேண்டான்னு சொல்லல. நமக்கு நிச்சயமாக ஒரு மாறுதல் வேணும், நமக்கு நிறைய வித்தியாசங்கள் வேணும். ஏன்னா நிறைய அப்பதான் பாக்குறதுக்கு புதுசு புதுசா பார்க்கணுன்றாங்க. அதே நேரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் இந்த மாதிரி படங்களும் வேணும்னு சொல்றாங்க கொஞ்சம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த கலாட்டா கல்யாணம், சுமதி அண்ட் சுந்தரி டைப்ல ஒரு கலாட்டா உள்ள ஒரு படமா இருக்கு. நான் இன்னும் ஃபுல்லா பார்க்கல. என்னுடைய கேரக்டர் வந்து அந்த பூஜிதா ஹீரோயினோட பாட்டி, என்னை வச்சுதான் அவங்க பிளே பண்றாங்க. என்னை வச்சுதான் ப்ராப்ளமே. ஏன்னா என்னை வச்சுதான் சொல்லிக்கிறாங்க, நான் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதான் that is the play.
ஸோ அது ரொம்ப நல்ல அழகா வந்திருக்கு. இதுக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும், உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும். மக்கள் ரசிகர்கள் எல்லாருமே தியேட்டருக்கு வந்து தயவு செய்து பார்க்கணும். அது எந்த படம்னு இல்லை, எந்த படமா இருந்தாலும் தியேட்டருக்கு கொஞ்சம் வந்து அது என்ன இல்லை, நல்லா தியேட்டரு நூறாவது நாள் விழா, இருநூத்தம்பதாவது விழாலாம் நான் பார்த்திருக்கேன். நான் இப்ப தியேட்டர்ல போய் ஜனங்களோட உட்காந்து பார்க்க முடியலையேன்ற மாதிரி இருக்காது. ஸோ அதனால என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மியூசிக் டைரக்டர், கேமராமேன், யார் யார் டெக்னீஷியன்ஸ் இதில் ஒர்க் பண்ணாங்களோ, ஆர்டிஸ்டோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன இந்த இதுக்கு கூப்பிட்டதுக்காக நானும் இதில் என்ன ஒரு நல்ல இதுவாக கிடைச்சிருக்கேன். எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததை ஒழுங்கா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூமா, thank you. So அடுத்ததாக சாம் சார் சொன்ன மாதிரிதான் யூடியூப் ட்ரெண்டிங் ஸ்டார் செல்லக்குட்டி, தமிழ்நாடு திரைப்பட விநியோகஸ்தர் சங்க தலைவர் கே ராஜன் சார் அவர்களை பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.